Hi guys, I'm Nivetha. இந்த வீடியோவில் 9th standard தமிழில் இயல் 1ல் இருக்கிற தமிழ் ஓவியம் அப்படிங்கிற கவிதை பேழை தான் நம்ம பார்க்க போகிறோம், சரிங்களா? இதை இயற்றினது யார் அப்படின்னா ஈரோடு தமிழ் அன்பன். ஓகே, ஸோ இந்த பாடலுக்கு நுழையிறதுக்கு முன்னாடி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, என்றென்றும் நிலை பெற்ற தமிழே, என்னைக்குமே நிலையா இருக்கிற தமிழே, ஓகேவா? யாராலையும் அசைக்க முடியாது, ஸ்ட்ராங்கா இருக்கிற தமிழே. தோற்றத்தில் தொன்மையும் நீதான். அதாவது தோற்றத்தில்னா பார்க்கறதுக்கு தொன்மைனா பழமையும் நீதான், தொழில்நுட்பத்தை ஏற்ற புதுமையும் நீதான். இப்போ தமிழ் வந்துட்டு நமக்கு கம்ப்யூட்டர் லாங்குவேஜ்லேயே வருது, கரெக்டாக? கம்ப்யூட்டர்லேயே நம்ம தமிழில் டைப் பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி பழமையுமாவும் இருக்குது, ஆனால் புதுமையாகவும் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அறியும் இலக்கணம் தந்ததும் நீதான். என்னென்ன கிராமர்லாம் அறியணுமோ அதெல்லாம் தந்தது நீதான். அரிய இலக்கணம் கொண்டதும் நீதான். அரிய இலக்கணம்னா லைக் ரொம்ப ரேரான இலக்கணத்தை கொண்டதும் நீதான். காலந்தோறும் உன்னை புதுப்பித்து கொண்டு கணினி தமிழாய் வலம் வருகிறாய். காலந்தோறும் நீ உன்னை வந்துட்டு புதுப்பிச்சுக்கிற, லைக் புதுப்பிச்சுக்கிறன்னா நீ உன்னை நீயே வந்து இந்த சூழலுக்கு ஏற்ற மாதிரி உன்னை நீயே மாத்திக்கிற. ஆதி முதல் எல்லாமுமாய் இலகுகின்ற உன்னை தமிழோவியமாக கண்டு மகிழ்கிறோம். அழகான வரிகள். ஆதி முதல்னா பழமையானது முதல் எல்லாமாவும் நீ இருக்க. உன்னை வந்துட்டு தமிழ் ஓவியமா, எவ்வளோ அழகான தமிழ் ஓவியம் அப்படிங்கிறது. லாங்குவேஜையும் ஆர்ட்டையும் ஒன்னா சேர்த்திருக்காங்க. கண்டு மகிழ்கிறோம் அப்படின்னு சொல்றாரு. ஓகேவா? ஸோ ஃபர்ஸ்ட் பாருங்க, காலம் பிறக்கும் முன் பிறந்ததே தமிழே. காலம் பிறக்கும் முன் அப்படின்னா என்னன்னா, இப்போ வந்துட்டு காலத்தை வந்து கிபி கிமு அப்படின்னு பிரிச்சிருக்காங்க. கிமுனா கிறிஸ்து பிறப்பதற்கு முன்பு, கிபினா கிறிஸ்து பிறந்ததுக்கு பிறகு. ஸோ இந்த மாதிரி காலத்தை பிரிக்கிறதுக்கு முன்னாடியே பிறந்தது தமிழ் அப்படின்னு சொல்றாங்க. எந்த காலமும் நிலையாய் இருப்பது தமிழே, எந்த காலத்திலயும் நிலையா இருக்கிறது தமிழே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அகமாய் புறமாய் இலக்கியங்கள் அவை அமைந்ததை சொல்லும் இலக்கணங்கள், நிகரில்லா காப்பிய பூவனங்கள், உன் நெஞ்சம் நடத்திடும் ஊர்வலங்கள். அதாவது தமிழ்ல என்னென்னலாம் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. பேசிக்கா இலக்கியம் இலக்கணம்னு ரெண்டு இருக்கு. இலக்கியம்னா இந்த மாதிரி கவிதை அதெல்லாமே வரும். இலக்கணம் அப்படின்னா பேசிக்கா எப்படி ஒரு கவிதையை எழுதணும் அப்படிங்கிற ஒரு கிராமர் தான் இலக்கணம் அப்படின்னு சொல்றது. ஓகேவா? ஸோ அகநூல் புறநூல் அப்படிலாம் இருக்கு இல்லையா? அகம்புறம் அப்படின்லாம் பிரிச்சிருக்காங்க. அகமுமாய் புறமுமாய் இலக்கியங்கள். ஓகேவா? அது எப்படி வந்தது அப்படின்னு சொல்லிட்டு அவை அமைந்ததை சொல்லும் இலக்கணங்கள். ஓகேவா? இலக்கியங்கள் எப்படி வந்ததுன்னு சொல்லிட்டு சொல்ற இலக்கணங்கள். நிகரில்லா காப்பிய பூவனங்கள். காப்பியம் அப்படின்னா ஐம்பெருங்காப்பியங்கள் ஐஞ்சிருங்காப்பியங்கள்னு இருக்கு. சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி, குண்டலகேசி, வளையாபதி, இதெல்லாமே ஐம்பெருங்காப்பியங்கள். இதே மாதிரி ஐஞ்சிருங்காப்பியங்கள்னு இருக்கு. ஸோ இதெல்லாமே இந்த காப்பியத்தெல்லாம் பூ வனங்கள், வனங்கள்னா என்னது? Like garden. So பூ கார்டன் அப்படின்னு சொல்றாங்க. நிகரில்லா, நீ எதுக்குமே அதை கம்பேர் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உன் நெஞ்சம் நடத்திரும் ஊர்வலங்கள். ஸோ இது எல்லாமே பேஸ் பண்ணி எது இருக்கு? தமிழ் தான் இருக்கு. ஸோ தமிழை வந்துட்டு ஒரு ஊர்வலம் மாதிரி சொல்றாங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் காலம் பிறக்கும் முன்னா ஒரு பாட்டு மாதிரி இது வருது. ஓகேவா? அந்த மேல இருக்கிறது வரும். நெக்ஸ்ட் ஏன் இவ்விருட்டென கேட்டு வரும். ஓகேவா? நல்லா பாருங்க. ஏன் இவ்விருட்டென, எதுக்காக இந்த இருட்டு அப்படின்னு, எதுக்காக லைஃப்ல துன்பம் அப்படின்னு மனிதர்கள் கேட்டு வராங்க அப்படின்னா, நீதி ஏந்திய தீபமாய் பாட்டு வரும். அதுக்கு வந்துட்டு ஏன் இந்த மாதிரி நமக்கு துன்பம் வருது அப்படின்னு சொல்றதுக்காகவே நீதி ஏந்திய தீபமாய் பாட்டு வரும் அப்படின்னு சொல்றாங்க. என்ன பாட்டு வருது? மானிட மேன்மையை சாதித்திட குரல் மட்டுமே போதுமே ஓதி நட. என்னன்னா, எதுக்காக இப்படி இருட்டு வருது அப்படின்னு மனிதர்கள் கேட்கும் போது அதுக்கு ஆன்சர் சொல்ற மாதிரி குறள் நிறைய இருக்கு, திருக்குறள் நிறைய இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இது வந்துட்டு ஒரு மனிதரோட வாழ்வு இருட்டா இருக்கும் போது அந்த குறள் வந்து ஒரு தீபமா, ஒளியேற்ற தீபமா வருது அப்படின்னு சொல்றாங்க. மானிட மேன்மையை சாதித்திட, மானிடர்கள் வந்து, மானிடர்கள்னா மனிதர்கள், மேன்மையை சாதித்திடனா நல்லா உயர்ந்த இடத்துக்கு போக வந்து குறள் மட்டுமே போதும், அதை மட்டுமே படிங்க, ஓதினா படி, அதுபடி நட அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? ஸோ ஏன் இவ்விருட்டென கேட்டு வரும், நீதி ஏந்திய தீபமாய் பாட்டு வரும், மானிட மேன்மையை சாதித்திட குறள் மட்டுமே போதுமே ஓதி நட. காலம் பிறக்கும் முன் அப்படின்னு ஸ்டார்டிங் லைன்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் எத்தனை எத்தனை சமயங்கள், நிறைய சமயம் இருக்கு. சமயம்னா என்னன்னா இந்த மாதிரி ரிலீஜியன் அந்த மாதிரிலாம் வரும் இல்லையா, அந்த மாதிரி நிறைய சமயங்கள் இருக்கு. சைவம், வைணவம், சமணம், பௌத்தம், கிறிஸ்துவம், இஸ்லாம், இந்த மாதிரி நிறைய சமயங்கள் இருந்தாலும் தமிழ் ஏந்தி வளர்த்தது தாய் எனவே. அது எல்லாத்துலேயுமே தமிழ் புக்ஸ் இருக்கு. ஓகேங்களா? ஸோ அதெல்லாமே கொண்டுட்டு வர்றது வந்து தமிழ் தான் அப்படின்னு சொல்றாங்க. தாய் மாதிரி கொண்டு வருது அப்படின்னு சொல்றாங்க. சித்தர் மரபிலே தீதருக்கும் புது சிந்தனை வீச்சுகள் பாய்த்தனவே. சித்தர் மரபிலேன்னு என்ன, சித்தர்கள்லாம் அந்த காலத்துல இருந்தாங்க. ஓகேவா? அவங்களோட மரபுல தீதருக்கும் அப்படின்னா தீது ஏதாவது இருந்துச்சுன்னா அதை அறுக்கும் அப்படின்னு சொல்றாங்க. லைக் அந்த பாடல்கள் மூலியமா சொல்றது. ஓகேவா? அதுக்கப்புறம் புது சிந்தனை வீச்சுகள் பாய்த்தனவே. தமிழ்ல வந்து புது புது கவிஞர்கள் புது புது பாடல்கள் வந்து அந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி கொடுத்தாங்கல்ல. ஸோ அதனால எல்லாமே சிந்தனை வீச்சுகளா இருந்துச்சு. வீச்சுகள்னா என்னது, அந்த அருவாள்ல வீச்சு அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. ஸோ அந்த மாதிரி கத்தி மாதிரி இருந்தது அப்படின்னு சொல்றாங்க. காலம் பிறக்கும் முன் ஸ்டார்டிங் ரெண்டு லைன்ல சொல்றாங்க. விரலை மடக்கியவன் இசையில்லை எழில் வீணையில் என்று சொல்வது போல். இப்போ வீணையை வந்துட்டு நம்ம வாசிக்கணும் அப்படின்னா ஆப்வியஸ்லி நம்மளோட ஃபிங்கர்ஸ் எல்லாம் ஒர்க் பண்ணணும். ஓகே, ஆனா ஐயோ எனக்கு ஃபிங்கர்ஸ்லாம் வலிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கையை யாராவது மூடினாங்கன்னா, ஓகேவா, விரலை மடக்கியவன் இசை இல்லை, அவனுக்கு வந்து இசை கிடையாது. ஓகே, எழில் வீணையில் என்று சொல்வது போல், இந்த அழகான ஒரு வீணையில வந்து இசை கிடையாது. எப்போ அப்படின்னா நீங்க விரலை மடக்குனீங்கன்னா அதே மாதிரி குறைகள் சொல்வதை விட்டு விட்டு புது கோலம் புனைந்து தமிழ் வளர்ப்பாய். அதே மாதிரி தமிழ்ல இந்த குறை இருக்கு, அந்த குறை இருக்கு, அந்த மாதிரிலாம் இந்த குறைகள் சொல்றதை விட்டு விட்டு, ஓகேவா, நீங்க வந்துட்டு தமிழை வளர்க்குறதுக்கு என்னென்னலாம் பண்ணணும் அதெல்லாம் பண்ணுங்க அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? ஸோ இது என்ன, இதுல இருந்து இதை சொல்ல வராங்க. நீங்க வந்துட்டு நீங்க எப்போ விரலை மடக்குனாலும் இசை இல்லை, அது போல நீங்க குறைகள் சொல்றதால ஒன்றும் ஆயிட போறது இல்லை, நீங்க அதுக்கு பதிலாக புது புதுசா தமிழை வளங்க அப்படின்னு சொல்றாங்க. Thank you for வாட்சிங்.